அங்க தமிழ் பேச நடக்குது அதுக்கு கோவிந்தா குடி பிரச்சனை இல்லை இந்த நிகழ்ச்சியில அறுபத்தஞ்சு பேர் எங்களை பிள்ளைகள் பங்கு வச்சினோம் அந்த அறுபத்தஞ்சு பேரும் சந்தோஷமா சொன்னாலே எங்களுக்கு காணும் கரோசத்தை ஜெயிங்களை இருக்கிற நீங்கள் நீங்கள் இருக்கிற நீங்கள் இருநூறு பேருக்கு தக்கொடி கை தட்டப்படும் அந்த விதத்தில் இப்போ பாட்டுக்கு பாட்டு எஸ்டி நாதன் அவர்களை தொகுத்து வழங்குவார்கள் முதலாவதாக திருமதி ஜெயந்தி யுவா அவர்களை மாறை கலைக்கின்றோம் அடுத்ததாக திருமதி சிவபாதம் சுயகோமரவர்களை மோழ கலைக்கின்றோம் நீங்க பேரஜில கையத்தட்ட நாங்கள் உங்களை உங்களை கூப்பிட்டு நீங்க கை தட்டாமல் இருக்கிறார்கள் நாங்கள் கூப்பிடுவோம் அப்படி என்றால் திரு கமல்நாதன் அவர்களை மோழை கலைக்கின்றோம் அவர் தமிழ் ஹிந்தி சிங்கள பாடல்களை பாட இருக்கின்றார் எங்க எங்க கரவசங்களை காணின்றார் கொஞ்சம் தாட்டுங்க திருமதி எஸ் டி நாதன் அவர்கள் அவர்கள் அநியமானங்கிற இதுல பாடுறவ அவரை பெருமாற அளிக்கின்றோம் நாளும் சொல்லிட்டா எந்த பிரச்சனை இல்லை பாட்டுக்கு பாட்டுக்குற்கூட பிரச்சனை உண்டு அதனால அவ கட்டாயம் பெறுவாங்க கரோசத்தை கொடுங்க நீங்கள் நீங்க யோசிப்பீங்க என்ன இவர் ஒரு வழக்கமா கூப்பிடாமல் மற்ற மத்த நாட்களை கூப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் திருமதி விவேகானந்தன் அவர்களையும் முறை கலைக்கின்றோம் இங்க தொடங்குவோம் அபிமான பாடலாம் வந்திருக்கிறான் நான் பாட்டுக்கு பாட்டுக்கு அபிமான பா பாட்டு தொடர்ந்து பாடுவோம் அடுத்ததான் எங்களை ஞானதிகான ஒரு பாடகர் இங்கே வந்திருக்கிறார் இப்ப கொஞ்ச காலம் ஒன்றுலயும் பங்கு பெற்ற இல்லை நாடகங்கள் நாங்கள் இறங்கி நாடகங்கள் தொடர்ந்து நாங்கள் நகைச்சுவை நாடகத்தை இங்கே அரங்கேற்றினாங்கள் அந்த விதத்தில் திரு தர்மபுல சேரம் அவர்கள் இங்கே மோடியில் இருக்கின்றார்கள் அவர்களை வரைக்கு வருமாறு அழைக்கின்றோம் அவர் நல்லா கூடியவர் இப்போ இந்த முறை நீங்களுக்கு கேட்டால் தெரியும் தர்மபுல அவர்களை அவர்களையும் வரைக்கு அழைக்கின்றோம் அதுபோலவே நமது பொருளாளர் திரு சக்குனம் அவர்களை மாறி கலைக்கின்றோம் ஞானதீபம் தீபம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இங்கே பேசிய சிலர் குறைபட்டு கொண்டார்கள் மண்டபம் நிறையவில்லை என்று ஆனால் பார்த்தவர்கள் அனைவருடைய மனங்கள் நிறைந்திருக்கின்றது என்பதை நான் உணர்ந்து கொண்டேன் மண்டபம் நிறையா விட்டாலும் வந்தவருடைய மனங்கள் நிறையும் விதமாக நிகழ்ச்சிகள் அமைந்துள்ளனர் நிர்மா அவர்களை இங்கே மாலை கலைக்கின்றோம் அவர் ஆயுதபரத்திற்கான தாயம் கொடுத்து அமைந்தனங்கள் அவரெல்லாம் ஐகோர்ட்டில் எல்லாம் பார்த்து கொண்டு நிர்மலன் அவர்களை இங்கே மாறி கலைக்கின்றோம் இங்கே உங்கள் கலோசங்களை வழங்கிக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளுகின்றோம் அந்த அந்த வகையில் எல்லோருக்கும் எனது சிறந்தாந்த வணக்கங்கள் அந்த வகையில் இங்கு இன்று பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சியில் ஆறு பேர் கலந்து கொண்டிருக்கிறார்கள் அந்த ஆறு பேருக்கும் எனது பாராட்டு அவர்கள் பல இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளது முதல் அவர்களுக்கான நிபந்தனைகளை நான் சொல்லுகிறேன் மூன்றே மூன்று நிபந்தனைகள் பாடும் பாடல்கள் கடைசி ரெண்டு வரிகளாவது பிழை இல்லாமல் பாடிய பாடல்கள் திரும்பி பாடக்கூடாது மற்றது நான் இங்கு சொல்லும் பாடுங்கள் என்று சொல்லும்போது போது எட்டு செகண்ட்களுக்கு மேல் மௌனம் சாதிக்கப்படாது அடுத்தது குரல் நடில் என்று சொன்னால் ஆனா என்றால் குரில் ஆவென்னா என்றால் நடில் காணா என்றால் குரில் காவென்னா என்றால் நடில் எனவே அந்த ஒலிக்கு எப்ப பாடவனும் நான் நடில் என்று சொன்னால் நடில் ஓசையில் பாடவனும் குரில் என்று சொன்னால் குரில் ஓசை குரில் ஓசையில் பாடவனும் எதுவும் சொல்லாமத்தான் நீங்க எப்படியும் பாடலாம் சரி ஓகே இந்த வகையில் நான் இந்த பாடகராக முதல் அழைப்பது உண்மையில் ஆண்கள் ஒரு பெரும் மதிப்பை கொடுப்பது பெண்களுக்கு பெண்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாரு அந்த முறையில் ஒரு பெண்ணை நான் இங்கு மறைக்க அழைக்கிறேன் அவர்கள் மறைக்க வரும்படி ஒலிபெருக்கிக்கு அண்மையில் வரும்படி அழைக்கிறேன் ஜேவ நீங்கள் கூட விருப்ப பாடல் பாட போவீர்கள் நீங்கள் ரெண்டு வருஷம் நீங்கள் கடந்த ரெண்டு மூன்று நாலு வருடங்களாக இந்த பாட்டு பாடு தொடர்ந்து போட்டியில் கலந்து கொண்டு வந்திருக்கிறீர்கள் அந்த வகையில் இந்த முறையும் வந்திருக்கிறீர்கள் சரி படவை இவ்வளவு மக்கள் இருக்கிறார் உற்சவம் தருவதற்காக ஆரம்பிங்க oh ஒமான பாராட்டுக்கள் பார்கள் அந்த இளமை கால நிலைகளை மீண்டும் மூட்டெடுத்து இங்கு இருப்பவர்களுக்கு அந்த காலத்து விளைமைகள் உங்கள் மனதுக்குள்

பால் குளிக்கும் பிள்ளை முகம் பார்த்தே பசி மறப்பாட்டமான தின்னும் என்ன தேச்சு கூலிக்க வைப்பா உச்சி முதல் பாதம் வர உச்சி கட்டி மகுந்திடுவா நெஞ்சிலே நடக்க வைப்பார் கூலிக்க வைப்பா குட்டி வீட்டிலும் இருக்குது பிள்ளைகள் அப்படி அமருங்கள் ஒரு இடத்துல சரி உங்கள் வேண்ட கலோசம் வேண்டாம் மனதாக நான் நினைக்க இருப்பது ஒரு பண் பாடகர் அம்மா உங்களோட பேர் என்னம்மா மலர் புது பாடகர் இந்த நிகழ்ச்சிக்கு அந்த வகையில் உங்கள் பாடல ஆரம்பிங்கள் உங்கள் வேந்த கலோசர்கள் I oh. உன் ம ராணி உன்னை காணோடோடி வந்தேன் நீ வருகின்றி கொஞ்சம் கையான பரிசென்ன தந்தார் உன் மலர் கூந்தலலை வாயவர் என்ன சொன்னார் உன்படி வாண இதழ் மீது சுவை என்ன தந்தார் உண்மலர் கூந்தல் அலைவாயவர் என்ன சொன்னார் உந்தன் வடிவான இதழ் மீது பரிசென்ன கந்தார் நிகழ்ச்சிக்கு அந்த அழகான எளிமையான ஒளிபதிக்கு முன் அழைக்கிறேன் என்றால் வெறும் அவஸ்தை என்று உன்னை கண்டதும் கண்டுகொண்டே தோந்தன் காதடி சந்தவரவே காதலன் பாடல் அந்த காலத்தில் எத்தனையோ இப்ப முதுமையா இருக்கிறார்கள் இந்த பாடலை கேட்டு காதலித்தவர்கள் பலர் இருக்கிறார் நீங்க முதுமைய உள்ளார்கள் அதுல நானும் ஒரு ஆள்தான் இருந்தாலும் அந்த காதல் நிறைவேறாக நிறைய இருக்கலாம் இருந்தாலும் அந்த நினைவுகளை மீண்டும் நேற்று பிறகு இவர் பாடலை முடிமையான பாடல்களை இருந்தாலும் அந்த பாடல்களோ கேட்டு பாருங்கள் சரி பார்த்தவர்களை நான் இங்க அழைப்பதே கேள்வி ஏந்தி பாருங்கள் சிறப்பாக பாடக்கூடியவர் பல தொடர்ந்து மேடைகளில் பாடி வருவார் பாடிய பாடல்களை இனிமையாக பாடக்கூடியவர்கள் இந்த ரெண்டு பெண்களும் மற்றது அவ நல்ல என்று முதல் பாடியது நல்லா இருந்தது எனவே அடுத்த பாட்டிலும் பாட்டிலும் நாங்கள் இயற்கை விட்டால் நிச்சயமாக நடத்துவோம் சரி பாடுங்கள் உங்கள் ஆரம்ப நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவு வானம் போலே நான் நிலவு போல தேந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவு வானம் போலே நான் நிலவு போல தேந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே என்ள்ளம் என்னை பார்த்து கேலி செய்யும் போது இல்லாதில் வாழ்வில் நின்மடியே சொன்னது இதில் அர்த்தம் உள்ளது பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கிய கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது சூரியகாந்திர படத்தில் சிறப்பான பாடலை பாடி முத்துராமன் அவருடைய சிறந்த நடிகர் நடித்து நினைக்கிறேன்

இنا இன்கே ஒரு பலியும் நீ இருந்தால் என்ன பிரிந்தால் என்ன எனக்கு காதல் எனக்கு போதும் அப்படியே இவருக்கு இந்த நிகழ்வில் சரித்திரம் இருக்கிறது அதை நான் சொல்ல போவேன் இந்த யானதீபம் குறிக்கொண்டு சொல்லி அந்த இசை தொடங்கிய பொழுது முதல்

அஹ் இவாவும் இவர் இருந்த இறுதி போட்டி கலந்து வந்து கடைசியாக இவர் வந்தார் அவர் அவர் சிரமமாக பாடினார் ஆனால் அதிர்ஷ்டவசமாக இவர் வண்ட போன முறை இந்த முறை இவர்கள் என்னும் நாலு பேர் இருக்கிறோம் பார்ப்போம் வேண்டாண்டு குயிக்க அவர் விரவாக முடிப்போம் சரி பாட்டுக்கு பாட்டி நிகழ்ச்சியில் உள்ள நிபந்தனைகள் தெரிந்தானே உங்களுக்கு நீங்க பழைய பாடல்கள் உங்களுக்கு தெரிந்தானே தானே அப்புறம் நான் டிக் டீக் கேண்டு போனவரை சொல்லிக்கேன் ஐயய்யோ டிக் டி கேண்டு சொல்லாதீங்க நெஞ்சு படம் வடைக்கோன்னு சொன்னேன் நீங்க சரியா ஞாபக